வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பொங்கல் ஹாலிடேஸில் அந்த பொங்கல் போகி எல்லாம் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், அதுக்கப்புறமா என்ன என்ஜாய்மெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நீ நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். போகி அன்னைக்கு காலம்பரையே வீடு வாசல் எல்லாத்தையும் பெருக்கி சுத்தம் பண்ணியாச்சு. வாசல்ல கோலம் போட்டு செம்மண் இட்டாச்சு. பொதுவாக நம்ம பாரம்பரியத்தில் அந்த செம்மண் இடுறது ரொம்ப வழக்கம் அந்த மாதிரி விசேஷங்களுக்கு. அப்புறம் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு காப்பு கட்டுறது அப்படிங்கிற ஒரு பாரம்பரியமான விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறமா நாங்களும் இதை செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த காப்பு கட்டுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல தீங்கு எதுவும் அண்டக்கூடாதுங்கிறதுனால. ஸோ இது ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே கட்டிடுவாங்க. அது முந்தின நாளோ இல்லை போகி அன்னைக்கு காலம்புரியோ இந்த தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருவோம். ஸோ காப்பு கட்டும்போது அது என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். போகி அன்னைக்கு நைவேத்தியத்துக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலி. நான் வந்து இந்த தடவை பருப்பு போலி செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கடலைப்பருப்பு பூரணம், மாவு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மசால் வடைக்கும் மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ போலிக்கு நான் தட்டியாச்சு. இப்போ இதுக்குள்ள பூரணம் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி போலியாக தட்ட போகிறேன். ஆல்ரெடி நம்ம aarthi cafe நிறைய டைப்ஸ் போலி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தடவை பருப்பு போலி. ஸோ அழகாக சூப்பராக நிறைய போலி தட்டி நம்ம வந்து நைவேத்தியம் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியான விஷயங்க. நம்ம போகி அன்னைக்கு தான் போலி தட்டணும் அப்படிங்கிறது இல்லை, எப்போ டைம் கிடைச்சாலும் நம்ம சூப்பராக தட்டலாம். ஸோ ரெடியான போலியை தோசைக்கல்ல போடுறேன். நியர்லி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு போலி ரெடி பண்ணேன். அழகாக நாங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு பக்கத்துலேயும் கொடுத்து எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ போலி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து வடை தட்டணும். நல்லா மசால் வடை மொறு மொறுன்னு எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவும் நம்மளுடைய aarthi cafe இருக்க சேனலோட லிங்க், அந்த வீடியோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ போகிக்கான மசால் வடையும் போலியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ சாமி கும்பிட வேண்டியதுதான். ஸோ அஞ்சு மணிக்குள்ள காப்பு கட்டியாச்சு. இந்த காப்பு எதுக்காக கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு திசைகள்லேருந்தும் நமக்கு எந்த விதமான தீங்கும் வரக்கூடாது, நன்மைகள் தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக கட்டுறது தான் அந்த காப்பு. இதுல என்னென்னலாம் வச்சு கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பலை, அந்த வேப்பலையே தெரியும் நமக்கு நல்ல மகிமையானது. அதுக்கப்புறம் இந்த வெள்ளை கலர் பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா பூலா பூ அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மாவலை, அதுக்கப்புறம் ஆவாரம்பூ. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு கட்டு கட்டி வீட்டுடைய எட்டு மூலைகள்லையும் நம்ம வைக்க போறோம் சுத்தி. அந்த மாதிரி வச்சாச்சு. பொங்கலுக்குரிய கரும்பும் வாங்கி வச்சாச்சு. ஸோ பொங்கலுக்கு ரெடி ஆயிட்டோம். ஸோ தமிழ் திருநாளாம் பொங்கல் அன்னைக்கு காலம்புற நல்லா வாச தெளிச்சு ரொம்ப சீக்கிரமாவே கோலமெல்லாம் போட்டாச்சுங்க. ஆஸ் யூஷுவல் பொங்கல் பானை எல்லாரும் போடுற மாதிரி போட்டாச்சு. ஹாப்பி பொங்கல், தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள் எல்லாம் எழுதியாச்சு. அதே மாதிரி கோலம் போட்டு நடுவில் செம்மண் விட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பாரம்பரிய முறையில் வாசல்ல அடுப்பு மூட்டி வெங்கல பானையில பொங்கல் வைக்கிறதுங்க. எப்போதுமே அவங்க அப்படிதான் வைப்பாங்க. ஸோ இந்த தடவை கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு போய் அது ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுனால கையோட அங்க போயிட்டோம். அங்க பாத்தீங்கன்னா அழகா கருக்கல்லையே எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ செங்கல்ல சுண்ணாம்பு தடவி பொட்டு வச்சு அடுப்பு ரெடி பண்ணிட்டாங்க. வெங்கல பானைக்கும் அழகா எல்லாம் அலங்காரம் பண்ணி அடுப்பு மூட்டியாச்சு. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ஓலை வச்சுதான் அதை வந்து பத்த வைப்பாங்களாம். பட் ஓலை கிடைக்காததுனால அவங்க இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அடுப்பு பத்த வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அந்த கோலத்தை பத்தி ஒரு ஸ்பெஷல் பார்க்கலாம்.
கோலம் பட்டாய கிளப்பிட்டீங்க. ஆ கோலம்.
ஆமா, வீட்டுல வேற பாவம் முடியல. எனக்கு பழைய இந்த கோலம் கொஞ்சம் தெரியும்.
ஓகே ஓகே அஞ்சு புள்ளி அஞ்சு வருஷியா?
அப்படி போட்டு ஆறு புள்ளி ஆறு வருஷம்.
ஆறு புள்ளி. எனக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு வருஷம் மட்டும் தெரியும். கட்டம் கட்டமா கட்டம் கட்டமா போட்டு போறது.
கரெக்டா சொல்றியா? கரெக்ட்.
அஞ்சாவது படிக்கிறப்ப கிளாஸ்ல போடுவோம் ஜி.
நமக்கு மோஸ்ட்லி எங்க வீட்டுல எல்லாம் பிள்ளைங்க கிடையாதுல்ல, இந்த வேலையெல்லாம் நாங்களும் செய்யணும்.
ஆ
ஸோ என்னோட ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலங்கிறனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி வாசல்ல கோலமெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப அழகா என்ஜாய் பண்ணோம் காலம்புற. அருமையா பொங்கல் பொங்கியாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது பாக்குறதுக்கே. அந்த மாதிரி நான் நெக்ஸ்ட் இயர் தான் எங்க வீட்லயும் வாசல்ல பொங்கல் பானை வச்சு பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் நம்ம இந்த மாதிரி வைக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் எங்க வீட்டுல குக்கரும் கேஸ் ஸ்டவ்வும் தாங்க. ஸோ பொங்கலுக்காக அடுப்பெல்லாம் நீட்டாக தொடச்சி எல்லாம் மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. குக்கரில் வீட்டில் இப்போ தான் குக்கரில் தான் பொங்கல் வைக்கிறது. ஸோ அதுக்காக குக்கர் வந்து நல்லா மஞ்சள் கிழங்கு கட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. அதே மாதிரி இது வந்து சக்கரை பொங்கலுக்காக பக்கத்துலேயே வந்து வெண் பொங்கலுக்காகவும் தண்ணி வந்து ஒலை வச்சிருக்கேன் நான். ஸோ இடையில பார்த்தீங்க அப்படின்னா நெய் புதுசாக காய்ச்சியாச்சு. பொங்கலுக்கு நம்ம சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறதுனால புது நெய் தான் எப்பொழுதுமே காய்ச்சி பொங்கல் வைக்கணும். ஸோ இப்போ வந்து பொங்கலுக்கு அந்த பால் பொங்கும் பொழுது நாங்கள் பொங்கலோ பொங்கல் சொல்ல போறோம். பொங்க ஆரம்பிச்சாச்சு, சொல்லுங்கப்பா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஸோ இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். இந்த மாதிரி பொங்கும் பொழுது கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும், அடுப்பையும் பார்த்துக்கணும். ஸோ அது வந்து ஏன்னா பொங்கி வர்றதுனால லைட்டா நம்ம கேஸ் ஸ்டவ் தானே, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஸோ பொங்கலுக்கு இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பலக்காய் கூட்டு அப்படின்னு சொல்லுவோம். பலக்காய் கூட்டுல நிறைய காய்கறிகள், நியர்லி ஒரு பத்து காய்கறி வரைக்கும் சேர்ப்போம். முக்கியமா சேர்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரங்கிக்காயும் மொச்சக்காயும். ஸோ எல்லாமே ரெடியா இருக்கு. இதை அழகா சின்ன சின்ன பீசஸா நறுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கூட்டுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். பயங்கர சத்து நிறைஞ்சதுங்க. எல்லா நாளும் மேக்சிமம் இது வந்து நம்ம எப்போதெல்லாம் முடியுதோ அப்போ செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சத்து நிறைஞ்சது. ஸோ எல்லாம் காய்கறி வந்து நறுக்கி ரெடியா இருக்கு. காய் காயெல்லாம் போட்டு பருப்பெல்லாம் போட்டு அழகா தேவையான அளவுக்கு தேங்காவெல்லாம் அரைச்சி விட்டு செஞ்சுட்டோம்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதை ஏழு கறி கூட்டு அப்படிங்கிற பேர்ல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த டிஸ்கிரி லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பரா பலக்காய் கூட்டு ஃபென்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடுச்சு. நல்லா நிறையவே வச்சிருக்கேன், ஏன்னா ஈவினிங்கும் சூப்பரா சாப்பிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு மிக உகந்தது வந்து உளுந்த வடை. ஸோ உளுந்த வடையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு காக்காய்க்கும் சாதம் போட்டுட்டு சூரியனை கும்பிடுறதுக்கு மேலே வந்தாச்சு. நான் ஆல்ரெடி பண்ணின எல்லா பொங்கல், அதாவது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கூட்டு, வடை எல்லாத்தையும் நைவேத்தியமா வச்சுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பும் அழகா வந்து சூப்பரா பக்கத்துலேயே வந்து நம்ம பிக்சர்ல போடுற மாதிரி செட் பண்ணியாச்சு. அதுக்கு பக்கத்துல இன்னொரு தட்டு இருக்கு இல்லையா, அதுல என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், பூ, குங்குமம் எல்லாமே இருக்கு. புதுசா இருக்க மஞ்சள் கிழங்கு தாங்க நான் அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பொங்கலோட சூரியனையும் நம்ம அழகா வணங்கியாச்சு. பொங்கல் அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா கணு பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கணு பொங்கல் எதுக்கு அப்படின்னா நம்ம உடன் பிறந்த சகோதரர்கள் அண்ணா தம்பி எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கணும், வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிறது. அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு செஞ்ச வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், இது வெள்ளை சாதம். இன்னும் வந்து நம்ம எல்லோ கலரும் ரெட் கலரும் சாதம் செய்வோம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதத்துல மஞ்சள் பொடியை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்து எல்லோ சாதமா வச்சுக்கலாம். அப்புறம் அந்த பாக்கி இருக்கக்கூடிய எல்லோ சாதத்துல கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்த்து விட்டோம் அப்படின்னா அது வந்து ரெட் ஆயிடும். ஸோ இப்போ அது எல்லோ சாதம் வந்து பிடிச்சி வச்சிடலாம். இப்போ எல்லோ கலர்ல பிடிச்சி வச்சாச்சு. அதே பாக்கி இருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர்ல கொஞ்சமா நான் வந்து சுண்ணாம்பு வந்து கரைச்சி வச்சிருக்கேன். அதை அப்படி போட்ட உடனேயே அது வந்து நல்லா ரெட்டா மாறிடும். ஸோ இதை நல்லா பிசைஞ்சு ரெட் கலர் சாதமா திருப்பி அப்படியே உருட்டி வச்சுக்கலாம். இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மேலே வந்து மொட்டை மாடியில போய் காலம்புற சீக்கிரமாவே கோலமெல்லாம் போட்டு அந்த மஞ்சள் கிழங்கோட இலை இருக்கு இல்லையா, மஞ்சளோட இலை, அதை எடுத்து அதுல வந்து நம்ம அதை கணு பொங்கல் வைப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மேல போய் இதை வைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட புது மஞ்சள் கிழங்கு, அதால நம்ம குக்கர்ல நேத்தி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி புது மஞ்சள் கிழங்கு எடுத்து பெரியவங்க கையால நெத்தியில வந்து கீறிக்கணும். அது பேர் மஞ்சள் கீறுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மஞ்சள் கீறுறதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கணு வைக்க போறோம். ஸோ காலம்பரை சீக்கிரமாவே மொட்டை மாடியில தண்ணி தெளிச்சு சுத்தப்படுத்தி கோலமெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வைக்க போறது எதை நோக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி. இந்த எல்லா சாதமும் பொங்கல் எல்லாமே பொங்கல் அன்னைக்கு பண்ணினது தான். புதுசா கணு பொங்கல் அன்னைக்கு காலம்பரை செய்யறது கிடையாது. ஸோ முந்தின நாள் செஞ்சதை தான் நான் வந்து அழகா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அந்த மஞ்சள் இலையை வந்து போட்டிருக்கேன் இல்லையா, அதுல வந்து கணு பொங்கல் வைக்க போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நான் எடுக்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல். ஸோ சப் சக்கரை பொங்கல்லேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல் வைப்போம், அதுக்கப்புறம் வெள்ளை சாதம், அதுக்கப்புறம் வந்து எல்லோ சாதம், அதுக்கப்புறம் ரெட் சாதம். அது இது எல்லாமே வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் குளிக்கணும். இது வந்து கணு பீடை கழியிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கணு வச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம காஃபி குடிக்கிறது, சமையல் ஆரம்பிக்கிறது எல்லாமே அதுக்கப்புறம் தான். ஸோ இப்போ நான் வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே அழகாக வச்சாச்சு. வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து சூடம்லாம் காமிக்கணும். ஆக்சுவலாக இந்த கோலம் போட்ட உடனேயே நான் வந்து விளக்கேற்றி பக்கத்தில் ஊதுபத்திலாம் ஏற்றி வச்சாச்சு. இன்னொரு தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பழம், வெத்தலை பாக்கு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பூ, தேங்காய் எல்லாமே. இப்போ நம்ம எல்லாமே முடிச்சுட்டு அந்த கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அப்படியே சூரியன் நம்ம கிழக்கு நோக்கி தானே வைக்கிறோம். ஸோ அப்படியே எடுத்து சூரியனுக்கும் அப்படியே காமிச்சிட்டு நைவேத்தியம் காமிச்சிட்டு நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு முடிச்சிடலாம் அதை. ஸோ கனு பொங்கல் முடிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் எங்கே போனோம்னா கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் இருக்கக்கூடிய ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மாலுக்கு தாங்க போனோம். ஸோ காலம்பரை ரொம்ப சீக்கிரமாக போயிட்டதுனால எங்களுக்கு வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால் டக்குன்னு காரை பார்க் பண்ணிவிட்டு சீக்கிரமாக போயாச்சு. நாங்கள் ஏர்லியாக தான் நாங்கள் வந்து புக்கிங் ஷோ ஷோவும் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ப்ரூக்ஃபீல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய என்ஜாய்மெண்ட்டுங்க. ஸோ ஒரு நாள் முழுக்கவே ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ் அது. அதே மாதிரி நாங்கள் எதுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரஜினி சாரோட புது படமான பேட்டை என்ஜாய் பண்ண தான் போயிருந்தோம். ஸோ நம்ம சின்ன வயசுல எப்படி ரஜினி சார் பயங்கர துள்ளலாக நடிச்சிருப்பாரோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் நடிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல விறுவிறுவிறுன்னு போச்சு. கரெக்டாக அந்த படம் முடிச்சு வரவும் லஞ்ச் டைமுக்கும் கரெக்டாக இருந்தது. நாங்கள் ஃபுட் கோர்ட்லேயே ஆனந்தாஸில் எங்களுடைய லஞ்சையும் நாங்கள் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பினோம். ஸோ லஞ்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டோம். அது கீழே வரும்பொழுது தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தா பொங்கல் பண்டிகைக்காக சூப்பராக கிராமத்து பேக்ரவுண்டில் ஒரு அழகான வீடு செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதை என் பொண்ணு ரொம்ப விரும்பி பார்த்தா அதையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இப்படி தாங்க எங்களுக்கு பொங்கல் பண்டிகை போச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.